ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, சம்மருக்கு ஸ்பெஷலாக வந்து வீட்லேயே kulfi எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து நான் 50 கிராம் முந்திரி எடுத்திருக்கேன். 50 கிராம் வந்து பாதாம் பருப்பு எடுத்திருக்கேன். இந்த ரெண்டுத்தையும் சின்ன சின்னதாக பொடியாக நறுக்கி அதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா வந்து கொரகொரப்பாக, அதாவது ஒரு 70லேருந்து 80% வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் அந்த kulfi சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். அது அடுத்து வந்து 50 கிராம் சர்க்கரை எடுத்துக்கிறேன். அது கூட வந்து ஒரு 6-7 ஏலக்காய் எடுத்துக்கிறேன். இது எடுத்து ரெண்டுத்தையும் நல்லா வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ வந்து 2 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்துருக்கிறேன். அதை தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி, கட்டிகள் இல்லாமல் கரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு எதுக்கு நம்ம கரைச்சி எடுத்துக்கிறோன்னா வந்து பாலில் அது இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு ஊற்றும் போது நல்லா திக்னஸ் கொடுக்கும். அப்போ தான் kulfi நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ வந்து கேரமல் செய்யணும். நம்ம ஒரு பேன் எடுத்துக்கிட்டு ஒரு 75 கிராம் வந்து சர்க்கரை எடுத்துக்கிட்டு நல்லா அதை கேரமல் பண்ணி எடுத்துக்கணும். கேரமல் பண்ணும் போது நல்லா அது கலர் எந்த அளவுக்கு வரணும், நல்லா கலர் எப்படி மாறுது பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா கலர் வந்த பிறகு முந்திரியை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணி அதில் போட்டு அதுக்கு அடுத்து எடுத்து ஒரு தட்டு எடுத்து அந்த தட்டில் எடுத்து ஊற்றி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணணும். வெயிட் பண்ணோன்னா நம்மளுக்கு கேரமல் கிடச்சிரும். மாதிரி நல்லா ஆறி இருக்கணும். ஆறிட்ட பிறகு அதை உடச்சா நல்லா உடஞ்சி வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா உடஞ்சி வரணும் பாருங்கள். எவ்வளோ சவுண்டு வருது பாருங்கள். கலகலன்னு சத்தம் வருது பாருங்கள். இதுதான் கரெக்டான பதம். வந்து பால் எடுத்துக்கிறோம். நம்ம பாலை நல்லா வந்து கட் பண்ணி பேக்கெட் பால் எடுத்துக்கிறோம். 1/2 லிட்டர் பால் எடுத்துருக்கிறேன். இதை நல்லா நம்ம காசிக்க போகிறோம். நல்லா காஞ்சிச்சு பாருங்கள். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா சர்க்கரை ஏலக்காய், அந்த அரைச்ச பவுடரை வந்து இதில் சேர்த்துக்கிறோம். நல்லா சேர்த்து ஒரு கலக்கு கலக்கி அது நல்லா கரைஞ்ச பிறகு அதுக்கப்புறம் பாதாம் முந்திரி அரைச்சி வச்சுருக்கோமே, அந்த பாதாம் முந்திரி அதில் சேர்த்து நல்லா கலரி விடணும். அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். பால் இப்படியே கொதிக்கிட்டு வந்துட்டு நம்ம கேரமல் ஆறிடுச்சு. இப்போ அதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து போட்டு நல்லா பவுட்ரு ஃபார்மில் அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நல்லா பவுடராக அரைச்சிக்கணும். இப்போ கார்ன்ஃப்ளவர் மாவை கரைச்சதை வந்து அதை எடுத்து பாலில் விட்டு நல்லா கட்டிப்படாமல் நல்லா கரைச்சிக்கணும். இது நல்லா கரைஞ்சி நல்லா கொஞ்சம் திக்கான பதம் வருது பாருங்கள். இந்த திக்கான வந்த பிறகு இதான் கரெக்டான பதம் பாருங்கள். இந்த அளவில் இருக்கணும். கேரமல் அரைச்சி பொடி பொடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதை அதில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா கலக்கி கலக்கி விட்டுட்டே வரணும். நல்லா கலந்து விட்ட பிறகு நம்ம அதை டேஸ்ட்டு பார்த்துக்கணும். இப்போ எப்படி தித்திப்புலாம் கரெக்டாக இருக்கா, எந்த அளவுக்கு நான் இந்த அளவுக்கு கட்டியாக வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு இருக்கணும் கட்டியாக. இந்த மாதிரி இருந்தால் தான் கரெக்டாக இருக்கும். இது நல்லா ஆறட்டோன்னு வச்சுருந்து நம்ம ஐஸ்கிரீம் மோல்டில் ஊற்றிக்க போகிறோம்.
ஐஸ்கிரீம் மோல்டு எடுத்தாச்சு. இதில் நம்ம ஊற்றி எடுத்து ஃப்ரீசரில் வச்சு எடுத்தோம்னா வீட்டிலேயே செஞ்ச kulfi ரெடி. ஐஸ்கிரீம் மோல்டில் ஊற்றியாச்சு. ஊற்றிட்டு எடுத்து நல்லா ஃப்ரீசர் நல்லா ஃபாஸ்ட்டில் வச்சுக்கோங்க. நல்லா கூலிங் அதிகமாக இருக்கணும். கூலிங் கம்மியாக இருந்தால் இது செட் ஆகி வராது. நல்லா கூல் இருக்கட்டும்ன்ட்டு ஃப்ரீசரில் எடுத்து வச்சுட்டு ஒரு நைட்டு ஃபுல்லாக இருக்கட்டும்னு மறுநாள் எடுத்து நீங்கள் பார்த்தீங்கன்னா சூப்பரான kulfi ஒன்று உங்களுக்கு கிடச்சிரும். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பரான kulfi கிடச்சிருக்கு பாருங்கள். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.